நான் அமெரிக்காவுக்கு என் மகா வீட்டுக்கு போனால் சொல்லுவேன், ஏய் உங்களை மாதிரி கண்ணாடி வீட எங்கள் ஊரில் கட்டினா காலையில் எழுதி பார்த்தா வீடே இருக்காது, பார்ட்ஸ் பார்ட்ஸாக கலந்துட்டு போயிடுவான். நீங்க இந்த கண்ணாடி வீட்டுக்குள்ள இவ்வளவு பத்திரமா தூங்குறீங்களே அப்படின்னா காரணம் என்னன்னா அங்கே காணப்படுகிற பீஸ். அப்போ சமாதானம் இருக்குமானா என்ன தேவையில்லை? பாதுகாப்பு தேவையில்லை. அங்க பக்தியில வளருவாங்க, ஜனங்கள் செழிப்பாங்க, ஜனங்கள் வளருவாங்க. திருச்சபையார் நீங்கள் ஒன்றுக்காக ஜெபிக்கணும். கர்த்தர் உங்க சபையை பெருசா கட்டியிருக்கிறார். நீங்க எல்லாரும் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டியது தெரியுமா? ஆண்டவரே உம்முடைய சமாதானத்தை இங்கே கட்டளையிடும். இந்த சமாதானம் இந்த ஆலயத்திலே கட்டளையிடப்படுமானால் இந்த ஆலயத்திலிருந்து மகிமை வெளிப்படும். ஏனென்றால் உலகத்திலே இல்லாதது சமாதானம். என் ஜனம் சமாதான தாபரங்களில் தங்கும்.